அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். துபாய் உல்லாச பயணம் சிக்கிய mkstalin, உயிர் தெழுந்த கோவன். இந்த வீடியோல இந்த வாரம் முழுக்கவும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் பண்ண சில பல விஷயங்களை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அதை பத்தி தான் பேச போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு அது எப்படி எங்க தலைவரை பத்தி நீ அப்படி பேசலாம், அது எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள கோபம் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. நேரா பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போங்க. அங்க ட்ரீட்மெண்ட் இலவச. முதல் சம்பவம், நம்ம டாஸ்மாக் கோவன். யாராவது தூங்கிட்டு இருந்த தருதலை சாரி சாரி கோவனை எழுப்பி விட்டது. நாலு வருஷமா தலைமறைவா வந்துட்டு இப்போ வந்து பாருங்க என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில குபுக்குன்னு மேல ஓடி வந்து இந்த உயிர் தெழுந்து வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து விஜய் கட்சியை தடை பண்ணணும், விஜய் அவர்களை கைது பண்ணணும், அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது இல்லைங்களா, அதனால யாராவது நாலு எலும்பு துண்டை போட்டிருப்பாங்க, அதனால முதலாளிக்கு விசுவாசமா போய் பேசியிருக்காப்புல.
கரூரில் நாற்பத்தி ரெண்டு உயிர்களை பறித்த படுகொலை நடத்திய தவெகவுடைய தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை கொலை வழக்கில் பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த கட்சியுடைய பதிவு ரத்து செய்யப்படணும், அந்த கட்சி தடை செய்யப்படணும். அது மட்டுமல்ல, உயிரிழந்த குடும்பத்துக்கு நிவாரணம் என்கிற வகையில் அந்த நிவாரணத்தை விஜய் ரசிகர்களிடமிருந்து கொள்ளையடித்து சேர்த்த அந்த சொத்தை பறிமுதல் செய்து பறிமுதல் செய்யப்பட்ட தொகையை கொண்டு நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த மூன்று கோரிக்கையையும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதையே மனுவாக்கி மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம்.
இந்தியால எவ்வளவோ பேரை பார்த்துருக்கோம், ஆனா உன்ன மாதிரி டுபாக்கூர், அதுலயும் ஒன்னா நம்பர் டுபாக்கூரை யாருமே பார்த்ததில்லை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் இது வரைக்கும் கள்ளச்சாராய மரணத்தை பத்தி கண்டுக்கல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பத்தி பேசல, திருவண்ணாமலையில தன்னுடைய தாய்க்கு முன்பாக நடந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பத்தி குரல் கொடுக்கல, தொடர்ந்து தமிழகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய பல அக்கப்போர்களை பத்தி பேசல. ஆனா நாலு வருஷமா நாலரை வருஷமா தலைமறைவா இருந்துட்டு ஓடி வந்து இன்னைக்கு இப்படி ஒப்பாரி வைக்கிறேன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து மே நேர அறிவாலய வாசல்ல போய் மல்லாந்து படுத்துக்கிட்டு வெட்டத்தை பார்த்து தூணு துப்பிக்கோ, அது உண்மையிலே வந்து விழும், அப்பவாவது திருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்த சம்பவம், அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் அக்கா வித்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வீடியோ தாங்க, ஒட்டு மொத்தமா திமுகவை உடன்பிறப்புகளை நம்முடைய அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தலைகளையும் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா தூண் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா முடிச்சு விட்டுருக்காங்க பாருங்களேன்.
ஐயோ அம்மா கொல்றாங்களேன்னு கத்திட்டு வீரன்றான்.
இலங்கை தமிழர்களை அழிச்சிட்டு தமிழன்றான். கச்சதீவ காவு கொடுத்துட்டு மீனவன் நண்பன்றான். குங்கும பொட்டு விபூதி அழிச்சிட்டு ஹிந்துக்கு ஆதரவுன்றான். உதயநிதியை மட்டும் வளர்த்துட்டு ஜனநாயகம்ன்றான். பால்டாயில குடிச்சிட்டு கண்ணியன்றான். பிரியாணி கடையை உடைச்சிட்டு கட்டுப்பாடுன்றான். ஆபாசமா பேசினவனை எம்பி ஆக்கிட்டு கடமைன்றான். சாதிக் பாஷாவை சாகடிச்சிட்டு மைனாரிட்டி மக்களின் காவலன் என்றான். சமாதியில தயிர் வடை வச்சுட்டு பகுத்தறிவுன்றான். குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் பதவி போட்டு கொடுத்துட்டு வேலை வாய்ப்புன்றான். இப்படி நாதாரித்தனத்தை நாசூக்கா பண்றவன் தான் திமுக காரன். திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த.
எனக்கா இப்படி பாட்டாவே பாடிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒட்டுமொத்த பேரையும் மொத்தமா முடிச்சு விட்டுருக்காங்க அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் வித்யா அவர்கள். ஆனா என்ன இருந்தாலும் அக்காவுக்கு கொஞ்சம் தைரியம் அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒட்டுமொத்தமா மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி அடிச்சிருக்காங்க. அடிச்ச அடி அந்த மாதிரின்ற மாதிரி இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ஐயா சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களை நம்முடைய எடப்பாடி அவர்கள் அவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கூட முதலமைச்சர்னு கூட பார்க்காம போற போக்குல எப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
இருக்கின்ற துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார், உல்லாசமா வெளிநாடு போயிட்டார். ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டிருக்கிறாங்க. உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி. உடனே கரூருக்கு வர்றாரு, பார்த்தாரு, விமானத்தில் ஏறி போயிட்டார். இவரெல்லாம் நாட்டை ஆண்டா நாடு உருப்படியா இருக்குமா? ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது எங்கே இருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் இருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆனா அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. திரு கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. யார் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும். தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக இருக்கின்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
என்ன எடப்பாடி சார் மொத்தமா ஒரே மூட்டை போட்டு அடிச்சா எப்படி சார்? கொஞ்சம் கேப் விட்டு அடிக்கணும்ல, அவங்களும் தாங்கணும்ல, மொத்தமாவே போட்டு ஒரே அடியா அடிச்சுட்டு இருந்தா எப்படி சார்? சொல்லுங்க நீங்களே. அடுத்த சம்பவம் நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள். இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது இல்லைங்களா? நம்முடைய விஜய் அவர்கள் அந்த பிரச்சாரத்துக்கு வந்து நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த நிகழ்வுக்காக பாஜக ஒரு தனி ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிர்மலா சீதாராமன் உட்பட மத்திய அமைச்சர்கள்லாம் வந்து பார்வையிட்டாங்க.
இதை வந்து அரசியலா மாற்றி நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதாவது பாருங்க, தமிழ்நாட்டில் நடந்த புயல் சமயத்துலலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம், அப்பெல்லாம் வரல, காசு கேட்டோம் கொடுக்கல. இனி கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு உடனடியாக ஓடி வந்து ஆணையத்தை அனுப்பி அமைக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க, இதெல்லாமே அரசியலுங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்கு புறமான சில விஷயங்களை சொல்லி மொத்தமா சிக்கியிருக்காரு.
தமிழ்நாட்டை மூன்று முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத, நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார். உடனே வராத, நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார்.
வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அனுப்பி வைப்பதாக முதலமைச்சரிடம் உறுதியளித்திருந்தார் பிரதமர் மோடி. அதன்படி தூத்துக்குடி வந்தடைந்த நிர்மலா சீதாராமன் மாவட்டம் முழுவதும் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார்.
கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிடுகிறார்.
என்ன முதலமைச்சர் சார் பாருங்க சார், நீங்க பார்த்து படிக்கிறீங்க, கொஞ்சம் பக்குவமா பார்த்து படிக்கலாம் இல்லைங்களா? அவங்க ஆல்ரெடி நாகப்பட்டினத்துக்கு தூத்துக்குடிக்கெல்லாம் வந்திருக்காங்க சார். பாருங்க, உடனே அவங்க வீடியோவை எடுத்து போட்டுட்டு இது கூட நம்ம முதலமைச்சருக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பங் பங்கமா கலாய்க்கிறாங்க சார். அதனால இதுக்கு மேல நம்ம பார்த்து தான் படிக்கிறோம், இன்னும் கொஞ்சம் பாதுகாப்போட படிப்போம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த சம்பவங்கள் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அள்ளி தூவி விடுங்க. அடுத்த வாரம் இதே போல நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் என்ன மாதிரியான விஷயங்களை பண்றாங்க அப்படின்றத நம்ம அடுத்த வாரம் சனிக்கிழமை பார்ப்போம்.
இருக்கின்ற துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார், உல்லாசமா வெளிநாடு போயிட்டார். ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டிருக்கிறாங்க. உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி.